ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலேயே சுத்தமான முறையில் சூப்பராக வந்துட்டு ஒரு பெருங்காயத்தூள் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. நம்ம கடையில் வாங்குகிற பெருங்காயத்தூள் எல்லாம் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. ரெண்டாவது, பெருங்காயத்தூள் கட்டி கட்டாமல் இருக்கிறதுக்கு நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி நம்ம வந்து வீட்டிலே எப்படி அருமையான பெருங்காயத்தூள் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் வந்துட்டு கட்டி perungayam வந்து வாங்கியிருக்கேங்க. என்ன பிராண்ட் வாங்கினாலும் சரிங்க. இப்போ பாருங்கள், இந்த கட்டி perungayam வந்துட்டு நமக்கு லைட்டாக வந்துட்டு கொல கொலன்னு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தாங்க நம்ம வந்து அரிசி மாவு வந்து எடுத்திருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம இதை குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சிசர்லேயோ இல்லை நைஃப்லேயோ எதில் நம்மளுக்கு இஷ்டமோ அதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஆனால் எல்லா பெருங்காயத்தோட நம்ம கட் பண்ணுற எல்லா பீசஸும் வந்துட்டு ஒரே அகலத்தில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம இந்த பெருங்காயத்தை வறுக்க போகிறோம். வறுக்கும்போது வந்துட்டு ஒரே சைஸில் இருந்தால் தான் எல்லாம் ஈவனாக வறுபடுங்க. இல்லைன்னா ஒன்று வந்துட்டு கரிஞ்சிடும், இன்னொன்று வந்துட்டு வறுபடாமல் போயிடும். அப்புறம் அது வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடுங்க. அதனால் ஈவனான சைஸில் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க கட் பண்ணிவிட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரிசி மாவில் கலந்துடலாங்க. இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பு வந்துட்டு சிம்மில் வச்சு தாங்க இது ஃபுல்லாக நம்ம வந்து செய்யணும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து வறுக்க ஆரம்பித்தோடனே இங்கே பாருங்கள், நான் ஒரு ஃபோர்க்கில் குத்தி காட்டுறேன். இந்த மாதிரி லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுங்க. இந்த மெல்ட் ஆனால் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நான் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஹீட் ஆனாலே இப்படி இந்த மாதிரி எலாஸ்டிக் மாதிரி இப்படியே வரும். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே வந்துட்டு நம்ம போட்ட சைஸ்லேருந்து மூணு மடங்கு பெருசாகி வந்திருக்கு. இப்போ நசுக்கி பார்க்கணுங்க, இது வந்து நசுங்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. பாருங்கள், எல்லாம் ந அமுங்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபடணுங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எதுவுமே அமுங்கவே இல்லை. இப்போ எல்லாம் நல்லா ஸ்டிஃபாகிடுச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பாருங்கள், நான் பதம் காட்டுறேன். உடைச்சா இந்த மாதிரி சடக்குன்னு உடையணும். உள்ளே வந்துட்டு நல்லா அந்த கொல கொலன்னு இல்லாமல் நல்லா வறுபட்டு இருக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுன்னா தான் நீங்கள் பொடி பண்ணி வச்சாலும் உங்களுக்கு வந்துட்டு கட்டி தட்டாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா சல்லடையில் போட்டு நம்ம அந்த அரிசி மாவு வறுப்ப வறுத்த அரிசி மாவு ஃபுல்லாத்தையும் நம்ம வந்து சலிச்சு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு perungayam மட்டும் அப்படியே கட்டி கட்டியாக வந்துட்டு கிடச்சிருச்சு நம்மளுக்கு.
இப்போ நான் மிக்சி ஜாரை வந்துட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம யூஸ்வலாக கடையில் வாங்குகிற பெருங்காயத்தூளை விட வீட்டில் செய்கிற அந்த பெருங்காயத்தூள் வந்து ரொம்ப வாசமாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு நான் பழைய பெருங்காயத்தூள் பாட்டில் இருக்குதுங்க, அதிலே வந்துட்டு நான் போட்டு வச்சுக்கிறேன். இது போட்டுட்டு நம்ம அதே மூடியை போட்டு லாக் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு சொன்னோம்னா நமக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாதுங்க. சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ கட்டாயமாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.